எவாடி என் கோழியை களவாண்டது?
யாவ். ஏமா, முதல்ல நீ யாரு? இங்க வந்து கோழியை காணோம் அதை காணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கா? சாப்பிடுற நேரம் டிஸ்டர்ப் பண்றதுக்குனே வந்திருக்கியோ?
ஏம்மா, எனக்கு வேற வேலை இல்ல பாரு. நானே என் கோழியை காணும் தேடி வந்திருக்கேன்.
நாங்களும் உங்க கோழியை பிடிச்சு வச்சிருக்கோம், இங்க வந்து தேடிக்கிட்டு இருக்கியே. போங்க, வயக்காடு அந்த கம்மாங்கரை அந்த சைடு தேடுங்க, அங்கதான் மேய்ஞ்சுக்கிட்டு நிற்கும். கோழி சும்மா அப்படி சோபார போயிருக்கும், அங்கிட்டு போய் தேடுங்க. இங்க வந்து தேடிக்கிட்டு இருக்கியே வீட்டுக்குள்ள வந்து.
ஏம்மா, எனக்கு தெரியாது என் கோழி எங்க போகும்னுட்டு. வெள்ளிக்கிழமை யார் வீட்லயும் கறி குழம்பு வைக்க மாட்டாவ. உங்க வீட்ல தான் ஒரே கோழி குழம்பு மணக்குவு. அப்ப இங்க தான் யாரோ பிடிச்சிட்டு வந்து வச்சிருக்கே, திருட்டு பயவுளையிலுவ.
ஐயோ, கண்டு விட்டாலே. மூக்கு சரியான சொரண உள்ள மூக்கா இருக்கும் போலயே. நல்ல வாசத்தை வச்சே கண்டுபிடிச்சு வீட்டுக்கு வந்துட்டாளே. ஐயோ சின்ன பொண்ணு, இப்ப என்ன செய்ய போறா? எப்படியாவது ஏதாவது மழுப்பி விடு.
என்னம்மா ஒரே யோசனையா இருக்கு, சொல்லுங்க.
எனக்கு அப்பமே தெரியும், இவ கடையில கோழி வாங்கியிருக்க மாட்டா, இப்படி திருடிட்டு தான் வந்திருப்பான்னு. நான் நினைச்சது கரெக்டா போச்சு.
நீங்க சும்மா இருங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க. நான் கடையில தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த அம்மா யாருன்னே எனக்கு தெரியல. கோழியை காணோம் அதை காணும்னு ஏன் மண்டையை போட்டு உருட்டிக்கிட்டு கிடக்கு. ஏமா, உன் கோழியை தான் நாங்க பிடிச்சோன்னு ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? அதை காமிங்க. இல்ல நான் பிடிக்கிறது தான் பாத்தியலா? சும்மா வந்து குடைச்சல் கொடுத்துட்டு இருக்க கூடாது. ஓடுங்க.
ஓடணுமா? அது எப்படி ஓட முடியும்? என்ன கோழி வாங்குனீங்க? எனக்கு அந்த கோழியை காட்டுங்க, நான் வந்து கண்டுபிடிச்சிருவேன் என் கோழியா இல்ல வேற கோழியான்னுட்டு. எனக்கு அந்த கோழியை காட்டுங்க.
என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? நாங்க இந்த கோழியை குழம்பு வச்சே தின்னு விட்டாச்சு. தின்னது கூட இன்னும் கொஞ்ச நேரத்துல செரிச்சிரும். இப்போ வந்து கோழியை காட்டுங்கன்னா எப்படி காட்ட முடியும்?
பரவாயில்ல, அந்த குழம்புல போட்டிருப்பீல்ல கறி, அந்த கறியை காட்டுங்க. நான் அந்த கறியை வச்சே கண்டுபிடிச்சு போடுவேன்.
என்னல இது புது கதையா இருக்கு? குழம்புல போட்ட கறியை வச்சு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அப்படி கண்டுபிடிக்க முடியும்? உங்க ரெண்டு பேருக்கு எதுவும் தெரியுமா?
அது எப்படி எங்களுக்கு தெரியும்? எங்களுக்கு அதை திங்க மட்டும் தான் தெரியும்.
ஆமா, உனக்கு திங்க தானே தெரியும், வேற என்ன தெரியும்? இல்ல ஏதாவது சொல்லுங்களே. செஞ்சு வச்ச செலமா நிக்கியே, ஏதாவது சொல்லி தப்பிக்க பாருங்க.
ஏம்மா, அங்க என்ன குசு குசுப்பு? இங்க நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், இங்க பார்த்து பேசுங்க.
ஓ சாரி சாரி.
ஏம்மா, அது எப்படிம்மா கறியை வச்சு கண்டுபிடிப்பா நீ? கறியெல்லாம் இருக்கு, நாங்க காட்டுறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கறியை வச்சு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதான் எனக்கு ஒரே சந்தேகம்.
ஏம்மா, என் கோழிய நீங்க சாதாரண கோழியா நினைச்சுக்கிட்டு இருக்கியே. எல்லார மாதிரியும் நான் கோழி வளர்க்கல. நான் என் கோழிக்கு உடம்பெல்லாம் பச்சை குத்தி விட்டுருக்கேன். அது அப்படியே தான் இருக்கும். என்ன சமைச்சாலும் அதுல அப்படி இருக்கும். நான் அதை வச்சு கண்டுபிடிச்சு போடுவேன். ஐயையோ, என் சின்ன பொண்ணு, நான் கழுவும் போது கோழியில இருந்து ஒரே பச்சை பச்சையா வந்துச்சு. ஒருவேளை இதாத்தான் இருக்குமோ?
ஐயோ, இப்போ இவிய வேற இத சொல்லிட்டாவல. குண்டு மேல குண்டை தூக்கி என் மண்டையிலேயே போடுறவள ஆளாளுக்கு. இப்ப இவ வேற முறைக்கால, என்னத்த சொல்லி சமாளிப்பேன்?
இப்ப என்னம்மா சொல்ற? அப்ப அது என் கோழி தானே? என் கோழியை நீ தானே களவாண்டிட்டு வந்திருக்கா? இப்ப எனக்கு தெரியாது. என் கோழிக்கான பணத்தை எடுத்து வைங்க. 1500 ரூபா எடுத்து வைங்க, நான் கிளம்புறேன்.
1500 ரூபாயா? வெளியிலலாம் கோழி 650 ரூபா 750 ரூபா தானம்மா. உன்கிட்ட என்ன 1500 ரூபா? கடும் கொள்ளையெல்லாம் இருக்குது.
ஏம்மா அதெல்லாம் முறைப்படியா எங்க வீட்டுக்கு வந்து வாங்குறவியலுக்கு. இது எனக்கே தெரியாமல களவாண்டிட்டு வந்திருக்கு. அப்புறம் எப்படி 650 ரூபா போட முடியும்? 1500 ரூபா. நான் அங்க இருந்து வெடுக்கு வெடுக்கு நீங்க நடந்து வந்திருக்கேன். அதுக்கான செலவு எல்லாம் சேர்த்துதான்.
சி, இது நமக்கு தேவையா? நாட்டுக்கோழி வேணும் காட்டுக்கோழி வேணும்னுட்டு. சை, இப்படி வந்து எல்லாருக்கிட்டையும் கிளி வாங்க வேண்டியிருக்கு. 1500 ரூபா நீ குடு. ஏ கமலா நீ வா, நீ எதுவும் கொடுத்துறாத, அவளா கொடுப்பா.
என்ன அம்மாடி எடுத்து வைங்க 1500.
ஏ எங்க வந்து யாருகிட்ட காசு கேக்கா? என்கிட்ட 10 பைசா கூட உன்னால வாங்கிட முடியாது. நான் உன் கோழியை பார்க்கவும் இல்ல, பிடிக்கவும் இல்ல, சமைக்கவும் இல்ல, சாப்பிடவும் இல்ல. உன்னால என்ன பண்ண முடியுமா பண்ணிக்கடி.
ஏய் என்னடி வாய் கிளிய கிளிய ரைமிங்கா பேசிக்கிட்டு இருக்கா? என் கோழியை திருடுனது இல்லாம பைசா தர மாட்டியா? உன்னைய விட்டா தானே செவுட்டுல ஒண்ணு விட்டேன், செவுட்டு திரும்பிக்கும்.
ஏய், யார பார்த்து கை நீட்டி பேசுற? கையெல்லாம் முறிச்சு போடுவேன் முறிச்சு. உன் கோழியை தான் நான் பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்ல, கிளம்படி வெளியே.
நான் பைசா தராம இந்த இடத்த விட்டு கிளம்ப மாட்டேன் சொல்லிட்டேன். எனக்கு என் 1500 ரூபா வேணும்.
ஏம்மா சின்ன பொண்ணு, நீ ஒண்ணும் செய்யாதம்மா, நம்ம காசை கொடுத்துருவோம். எதுக்கு இந்த தேவையில்லாத வம்பு? 1500 ரூபா தானே, எவ்வளவோ போகுது, இதுவும் அதோட சேர்ந்து போகட்டு.
ஏ கமலா நீ சும்மா இரு. அவ தேவையில்லாம சண்டை இழுத்துட்டு வருவா வீட்டுக்கு. நம்ம பணம் கொடுத்துட்டு இருக்கணுமோ? அவ தானே திருடிட்டு வந்தா, அவளே கொடுப்பா. நீ உள்ள போ.
ஏன் மைனி இப்படி சொல்றியே? அந்த பிள்ளைகிட்ட யாது காசு? அவ தெரியாம இப்படி பிடிச்சிட்டு வந்திருப்பா. நம்ம இப்ப கொடுப்போம். எல்லாரும் தானே சாப்பிட்ட மைனி, போனா போட்டு கொடுப்போம்.
நான் இங்க நிக்கிற வரை உன்னையால கொடுக்க முடியாது, கொடுக்கவும் விட மாட்டேன். நீ உள்ள போறியா என்ன?
ஏன் மைனி இப்படி பண்றியே? சி, நான் உள்ள போறேன். இந்த பிள்ளை பாவம் குடுப்பானாலும் கொடுக்க விட மாட்டேங்கிய. என்னம்மா பண்ணுங்க?
ஓடு ஓடு, கிளம்பு, கிளம்பிக்கிட்டே இரு. இனிமே நம்மளுக்கு என்ன இங்க வேலை? ஒருத்திக்கு ஒருத்தி முடிய பிடிச்சி ஆயிட்டு நம்ம போவோம்.
யார பார்த்து டீ போட்டு பேசுற?
எவ்வளவு தைரியம் இருந்தா என் சவுட்டுல அடிப்பா. இப்ப பாரடி ஆண்டி.
என்னைய அடிச்சிட்டியா? இருடி உனக்கு இந்த வாரேன்.
எம்மா என்ன அடி அடிக்கா, இப்ப பாரு.
எம்மா ஐயோ, முடிய உடுட்டி, இல்லைன்னா கைய முறிச்சு விடுவேன். முடிய உடுட்டி எம்மா.
சுபி, என்னெல்லாம் நடக்குங்க? விளையாட்டு போட்டி நடக்கு. போ, கூட சேர்ந்து விளையாடு. எம்மாடி, இந்த பொம்பளை ஆளு சண்டைக்குள்ள மாட்டினா சிந்தி சின்ன பின்னமா போக வேண்டியதுதான். போல, நீ தானே இதுக்கு உடந்த. போ, அவிய ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டு வா.
எம்மாடி, இவ்வளவு சண்டையை பார்த்தாலும் பயமா தான் இருக்கு. நான் போறேன். இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னா என் மேல கிடந்து உருண்டுருவாளுவ. இல்ல, நீலாம் ஒரு ஃப்ரெண்டால? சின்ன பொண்ணு இப்படி தனியா விட்டுட்டு போறேங்க. போலாங்கிட்டு. அவ எனக்கு யாருன்னே தெரியாது. நீங்களாச்சும் உங்க சண்டையாச்சு. நான் போறேன். எனக்கு கோழி கறி தின்னது ஒரே தூக்கமா வருது. போய் ஒரு தூக்கத்தை போடுறேன். சண்டை கண்டெல்லாம் முடிஞ்சோடனே என்னைய வந்து எழுப்பு. சீ, இவனெல்லாம் என்ன பிறவின்னு சேர்க்கனே தெரியல.
ஏம்மா, குறுக்கு குறுக்கு எலும்பெல்லாம் சுக்கு சுக்கா உடைச்சு விட்டாளே.
ஐயோ, சின்ன பொண்ணு பாத்து. என்ன சின்ன பொண்ணு, நீ எப்படி சாஞ்சா? எப்படி வந்த வேகத்துல அதே மாதிரி போய் ஒரு உதைய குடு.
ஓ, இந்த வாங்கி கடி.
ஏட்டி, ஏம்மா, மேல எப்படி கடந்து உட்கார்ந்திருக்கா பாரு. ஏட்டி விடு. ஏம்மா, முதுகெல்லாம் வலிக்குது.
சரி, ஒரு டீலிங் வச்சுக்கிடுவோமா? ஓகேன்னா சொல்லு, இப்ப எந்திக்கேன்.
என்ன டீலிங்கி? அத டக்குன்னு சொல்லி தொலை.
ஆ, அப்படி கேளுடி செல்லா குட்டி. நான் வேணா ஒரு தூக்குவாளி நிறையா கோழி குழம்பு ஊத்தி தாரேன். நல்லா வீட்டுல போய் திங்குறியா? எப்படி இந்த டீலிங் பிடிச்சிருக்கா என்ன? பிடிக்கலன்னா ஏற்கனவே ஒரு கண்ணு நல்லா தக்காளி பழம் மாதிரி அழுவி போச்சு. பிறகு இந்த கண்ணையும் அதே மாதிரி ஆக்கிருவோம்.
ஏம்மா, இவ சொல்றதுக்கு சரியே சொல்லிருவோம். ஏற்கனவே எங்க கை காலு மூஞ்சி எல்லாம் ஒரு படிய கோணிக்கிட்டு போயிட்டு இவ தர்ற குழம்ப போய் தின்னுக்கிட்டு தூங்கியாவது செய்வோம். என்ன செய்ய, இவகிட்ட இதுக்கு மேல அடி வாங்க முடியாதுப்பா. சரிடி, அப்ப ஒரு வாளி நிறைய குழம்பு ஊத்தி கொண்டுட்டு நான் போறேன். ஏம்மா, இதை முதல்லயே செஞ்சிருக்கலாம்ல. அடி தாங்க முடியல.
ஆ, இந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, நான் குழம்பு எடுத்துட்டு வாரேன். எங்க வீட்டுல குழம்பு செம டேஸ்டா இருக்கும். நீ கூட உங்க கோழியை வச்சு அவ்வளவு டேஸ்டா வச்சிருக்க மாட்டா. எங்க வீட்டுல அவ்வளவு டேஸ்டா உனக்கு வச்சு தாரோம். அதுக்கு நீ முதல்ல எங்களை பாராட்டி இருக்கணும். தப்பு பண்ணிட்டா. சரி எலும்பு. கமலாண்டி, கொஞ்சம் ஒரு தூக்குவாளியில குழம்பு ஊத்தி கொண்டு வாங்கலாம். நம்ம விருந்தாளிக்கு கொடுத்து விடுவோம்.
இருந்தாலும் இந்த பிள்ளைக்கு கொஞ்சம் நல்ல மனசு போலதான் இருக்கு. ஏம்மா, கறி பொரிச்சிலம்மா? கறி பொரிச்சது இருந்தா அது ஒரு 4 துண்டு வச்சு கொடு.
கறி பொரிச்ச துண்டா? சரி வச்சிருவோம், உங்களுக்கு இல்லாமையா? ஆ ஆண்டி, ஒரு 4 துண்டு பொரிச்ச கறி அதையும் வச்சு கொண்டு வாங்க. ஏக்கா நாங்க நாட்டுக்கோழி குழம்பு உடம்புக்கு நல்ல சத்து, முதுகெலும்புலாம் நல்லா வலுவாகும். நாங்க பிடிங்க, நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்துங்க, கிளம்புங்க.
சரிம்மா, அந்த வழியே வந்தா வீட்டுக்கு வந்துட்டு போனே.
ஆ சரி, கண்டிப்பா வருவேன் இன்னொரு கோழியை பிடிக்க.
சின்ன பொண்ணு கைய குடு.
எதுக்குல?
ச்சே, மிரட்டிட்டியே சின்ன பொண்ணு. கோழியை காணோம்னு வந்தவளுக்கு அவ கோழியே குழம்பு வச்சு அவளுக்கே கொடுத்து விட்டா பாத்தியா? அங்க நிக்கா நீ.
சும்மா இருல சுபி. இப்ப அவ பேருக்கா, அவ காயில விழுந்து வந்துடாம பிறவு சட்டைக்கு.
கலக்கிட்ட சின்ன பொண்ணு.
சரி கைய விடு, ஒரு வேலையா போக வேண்டியிருக்கு.
என்ன வேலை சின்ன பொண்ணு?
ஆ இப்ப புரிஞ்சுச்சா எங்க போறேன்னு?
சை, கன்றாவி, போய் தொலை.